போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். கனவு பலன் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணப்படும்.
உங்கள் கனவில் இதெல்லாம் வந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. நமக்கு பிடித்த சந்தோஷம் தரும் விஷயங்கள் அல்லைனா திகிலான விரும்பத்தகாத கனவுகள் வந்தால் அவை மனதை பெரிதும் பாதிக்கக்கூடியன. இப்படிப்பட்ட கனவுகளுக்கு என்ன அர்த்தம், இதனால் என்ன விளைவுகள் ஏற்படும், இது நல்லதா அல்லது கெட்டதா அப்படின்னு தெரிந்து கொள்ள நாம் விரும்புவோம். சில கனவுகள் கெட்டதாக இருந்தாலும் அது நல்ல பலனை தரும் என்றால் நம்முடைய மனம் மகிழ்ச்சி அடையும். சில கனவுகள் எதிர்மறை விளைவுகளை தருவதாக சொல்லப்படுது. கனவுகளும் அர்த்தங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கனவுகள் வர்றதுக்கு பலவிதமான காரணங்கள் உண்டு. அது நம்மோட ஆழ் மனதோட தொடர்புடைய பல அறிவியலாளர்கள் சொல்கிறாங்க. அதே சமயம் இதற்கு ஆன்மீக ரீதியாக காரணங்களும் உண்டு சொல்லப்படுது. நமக்குள் இருக்கும் ஆன்மீக உணர்வுகளை குறிப்பாக கனவுகளாக காரணமாக எதுவாக இருந்தாலும் நமக்கு வரும் ஒவ்வொரு கனவிற்கும் என்ன அர்த்தம் என தெரிந்து கொள்ள அனைவரும் ஆர்வம் இருக்குது. அப்படி நமக்கு என்ன மாதிரியான கனவுகள் வந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கனவுல யானை வந்துச்சுன்னா என்னன்னு தெரிஞ்சுப்போம். உங்களுடைய கனவுல யானை வந்தால் அது வலிமை, ஆற்றலை குறிக்கும். மிகப்பெரிய தடைகள் உங்கள் வாழ்வில் வரப்போகிறது. ஆனால் அந்த தடைகளை தாண்டி நீங்கள் எடுக்கப் போகும் முடிவு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் நல்ல எதிர்காலத்தையும் தரப்போகிறது என்று அர்த்தம். மிகப்பெரிய சவால்கள், பெரிய பிரச்சனைகள், வாழ்வில் முக்கியமான முடிவு ஆகியவற்றை இது குறிக்குது. நிர்வாணமாக இருப்பது போல கனவு வந்தால் இந்த மாதிரி கனவு வர்றது பொதுவாக பலருக்கு வரக்கூடிய கனவாகும். இப்படி கனவு வந்தால் அவமானம், கவலை வந்து சேரும். ஆனால் ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது உங்களை நிர்வாணமாக காண்பது போல கனவு வந்தால் அது தூய்மை நிலை, நேர்மையை குறிக்கிறதுன்னு சொல்லலாம். தூய்மையான மனதுடையவர்கள் மட்டுமே தங்களை நிர்வாணமாக காண முடியும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீரில் மூழ்வதாக கனவு கண்டா என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நீரில் மூழ்குவது போல கனவு கண்டா உங்களுக்கு நல்லது நடக்க போகிறது என்று அர்த்தம். கடல், குளம், ஆறு உள்ளிட்ட நீர்நிலைகளில் மூழ்குவதாக கனவு வந்தால் உங்களுக்கு வாட்டி வதைத்து வரும் கஷ்டங்கள் முடிவிற்கு வரப்போவதாக அர்த்தம். அதோடு ஏதோ ஒரு நல்ல விஷயமும் உங்களை தேடி வரப்போகிறது என்று அர்த்தம். திருமணம் பற்றிய கனவு. நீங்கள் அதை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தாலும் அல்லது சிந்திக்காமல் இருந்தாலும் திருமணம் பற்றிய கனவு பலருக்கும் சாதாரணமாக வரக்கூடியது தான். உங்களுக்கோ அல்லது மற்றவருக்கோ திருமணம் ஆவது போல கனவு வந்தால் அது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியதாகும். ஆனால் திருமணம் பற்றிய கனவு வந்தால் அது தனிமை, நிறைவேறாத ஆசைகளை குறிப்பது என சொல்கிறார்கள். அது தவறு. திருமணம் பற்றிய கனவு வந்தால் உங்களின் ஆசைகளில் விரைவில் நிறைவேறி அதிர்ஷ்டமும் சந்தோஷமும் உங்களை தேடி வரப்போகிறது என்று அர்த்தம். பயணம் பற்றிய கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பயணம் செய்வதாலோ அல்லது பயணத்திற்கு தயாராகுவது போலவோ கனவு வந்தால் அது உண்மையில் நீங்கள் செல்லப்போகும் பயணத்தை குறிப்பதல்ல, உங்களின் ஆன்மீக பயணத்தின் அடையாளமாகும். நேர்மையான நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது, சவால்களை எதிர்கொள்ள தயாராகவும் மற்றும் எதிர்காலம் குறித்த முக்கிய முடிவுகள் எடுக்கப் போவதை குறிக்க அடையாளமாக இருக்குது. குடும்பம் பற்றிய கனவு வந்தால், குடும்பம் பற்றிய கனவு உங்களுக்கு வந்தால் அது ஒற்றுமை, உறவின் பிணைப்பை, நம்பிக்கையை குறிப்பாகவும் உங்கள் குடும்பம் பற்றிய விஷயங்கள் உங்கள் கனவில் வந்தால் அது வளர்ச்சியையும் நேர்மறையான சிந்தனைகளையும் நீங்கள் மற்றவர்களுக்கு உதவும் நிலையில் நம்பிக்கைக்கு உரியவர்களாக இருக்கப் போகிறீர்கள் என்று அர்த்தம். இதுவே கழிவறை கனவுல வந்தால், கழிவறை சிறுநீர் கழிப்பது போலவோ மலம் கழிப்பது போலவோ கனவு வந்தால் அவற்றை கழிவறை கனவுகள்னு சொல்லுவோம். இது போன்ற கனவுகள் உங்களுக்கு வந்தால் உங்கள் மனதை அல்லது உடலில் வெகு நாட்களாக அழுத்தி கொண்டிருக்கும் ஒரு விஷயம் உங்களை விட்டு நீங்க போகிறதுன்னு அர்த்தம். இது வரப்போகும் நெருக்கடியான இல்லைன்னா இக்கட்டான சூழ்நிலைகளை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்பதை குறிப்பதாக சிலர் சொல்வதுண்டு. கடவுள் உங்கள் கனவில் வந்தால், கடவுள் அல்லது கடவுள் சார்ந்த விஷயங்கள் உங்கள் கனவில் வந்தால் அது நஷ்டத்தை குறிப்பது, அதிர்ஷ்டத்தை குறிப்பதாகும். இது நேர்மையான விஷயங்கள், சந்தோஷங்கள் இல்லைன்னா நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகிறதுன்னு அர்த்தம். ஏதோ ஒரு ஆன்மீக பயணத்தை இது குறிப்பாக தன்னுடைய இடத்திற்கு தன்னை தரிசிக்க வருமாறு அந்த கடவுளே உங்களுக்கு நேரடியாக அழைப்பு விடுவதாகவும் இப்படிப்பட்ட கனவுகள் சொல்லப்படுது. தீ எரிவது போல கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான தீ என்பது மிகப்பெரிய சக்தி, வாழ்வின் ஆற்றலாக கருதப்படுவது. உங்கள் கனவில் நீங்கள் தீயை கண்டால் சில நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது என்று அர்த்தம். ஏதோ ஒன்று தீயில் எரிந்து கருகுவதைப் போல கனவு வந்தால் உங்களை நீங்களே தெளிவு அல்லது என்ன தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும் என்பது எச்சரிக்கும் ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
பணம் கனவில் வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். கனவில் பணம் வந்தாலோ பணம் பற்றிய விஷயம் வந்தாலோ அது அதிர்ஷ்டத்தை குறிப்பதாகும். ரூபாய் நோட்டுகள், நாணயங்கள், தங்கம், வெள்ளி உங்கள் கனவுல வந்தால் அது அதிர்ஷ்டத்தின் அடையாளம். உங்களை தேடி அதிர்ஷ்டம் வரப்போகிறது. குறிப்பாக உங்களின் செல்வ நிலை, செல்வாக்கும் அந்தஸ்தும் ஆகியன உயரப்போகிறது என்பதையும் குறிக்குங்க.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு 1 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து 2 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு 3 மாதத்தில் நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.